ராஜு காக்காவோட ஆன்மா காத்துல பறந்து வந்து ஒரு மரத்துல உக்காந்துச்சு. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ராஜு காக்கா. இந்த கதை என்னுடைய வாழ்க்கை கதை தான். ஆனா என்னுடைய துரதிருஷ்டம், இப்ப நான் இந்த உலகத்துல இல்ல. நான் ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டேன். ஆனா என்னுடைய மனைவியான ராணி குருவியோட ஞாபகங்கள் என்னை சுத்தி வந்துகிட்டே இருக்கு. அதனாலதான் என் கதையை உங்ககிட்ட சொல்லலான்னு தோணுச்சு. உங்ககிட்ட என் கதையை சொல்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன். என் பொண்டாட்டி குருவி மறு கல்யாணம் பண்ணிக்கிட்டா. நான் சொல்ற கதையை கேட்டதுக்கு அப்புறமா உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். எனக்கும் என் பொண்டாட்டி ராணி குருவிக்கும் கல்யாணமாகி 5 வருஷம் ஆச்சு. எங்க கல்யாணம் பெரியவங்க பார்த்து வச்ச கல்யாணம் தான். ஆனா கல்யாணமாகி 2-3 நாட்கள்லயே அந்த வாழ்க்கை எங்களுக்கு பிடிச்சு போச்சு. என் மனைவியோட அப்பாவித்தனமும் அவளுடைய மழலை பேச்சும் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சந்தோஷமா இருந்தேன். நாங்க வாழ்ந்துகிட்டு இருந்தது ஒரு வாடகை வீட்டுல. நான் பிரைவேட் கம்பெனியில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ராணி வீட்டை நல்லபடியா பார்த்துக்கிட்டா. எங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தான். அவன் தான் பப்ளு. அவன் அப்படியே என்ன மாதிரியே இருந்தான். அவன் தான் எங்க சந்தோஷம், எங்க வாழ்க்கையும் கூட. ஒரு நாள் ராத்திரி நேரம் ராணி எனக்கு சாப்பாடு போட்டா. எனக்கு பிடிச்ச குழம்பு செஞ்சிருந்தா. ரொம்ப சுவையா இருந்தது. சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஏங்க, நீங்க தினமும் வீட்டுக்கு வரும்போது ரொம்ப டயர்டா இருக்கீங்க. உங்களை பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்குங்க. நீங்க வேற வேலைக்கு போகலாம்ல? வேற வேலைக்கு போறது அவ்வளவு சுலபம் இல்ல ராணி. ஒருவேளை அப்படி போனாலும் இந்த அளவுக்கு சேலரி கிடைக்குமான்னு தெரியல. ஆனா உன்னையும் நம்ம புள்ளையையும் பார்த்தா போதும்ல, என்னுடைய டயர்டெல்லாம் எங்கேயோ பறந்து போயிடும். சந்தோஷம் பயங்கரமா வரும். நீ அதை பத்தி யோசிக்காத. நானும் ஏதாவது வேலைக்கு போய் உதவி செய்யறேன்னு சொன்னா நீங்க கேட்கவே மாட்டேங்கிறீங்க. நீயும் வேலை தானே செய்யற ராணி. சமைக்கிறது, வீட்டை சுத்தமா வச்சுக்கிறது, துணியை துவைக்கிறது, நம்ம புள்ளைய காலையில எழுப்பி ரெடி பண்ணி அவனை ஸ்கூலுக்கு அனுப்புறது, உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டுறது, இதெல்லாம் வேலை இல்லைங்க. இது என் கடமை இல்ல? அதே மாதிரி ஒரு புருஷனா ஆபீஸ்க்கு போய் உன்னையும் புள்ளைய நல்லபடியா பாத்துக்கிறது என்னுடைய கடமை. உண்மையை சொல்லட்டுமா, இன்னைக்கு குழம்பு ரொம்ப சூப்பரா இருக்கு. உன்னை என் கூட சேர்ந்து சாப்பிட சொன்னா புருஷன் சாப்பிட்ட தட்டுல சாப்பிட்டாதான் நல்லதுன்னு சொல்ற. அது நான் சொன்னது இல்லைங்க, நம்ம முன்னோர்கள் சொன்னது. சரி ராணி, எனக்கு சாப்பாடு போதும், நீ சாப்பிடு. நான் போய் கையை கழுவிட்டு வந்து உனக்கு சாப்பாடு பரிமாறேன், சாப்பிடு அப்படின்னு சொல்லி ராஜு காக்கா போய் கையை கழுவிட்டு சீக்கிரமாவே வந்துடுச்சு. ராணி குருவி சாப்பிடுறதுக்காக உட்காந்துக்கிட்டு இருந்தா. ராஜு காக்கா ராணிக்கு என்ன வேணுமோ அப்படின்னு பார்த்து பரிமாறினா. ராணியும் சந்தோஷமா சாப்பிட்டா. இப்படி எங்க வாழ்க்கையில கஷ்டங்கள் நிறைய இருந்தாலும் ஒருத்தங்கள ஒருத்தங்க புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்த இந்த வாழ்க்கை மேல யாரோட கண்ணு பட்டுச்சோ என்னவோ தெரியல. திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட்ல என்னுடைய உயிர் போயிடுச்சு. வாழ்க்கையில எப்போ என்ன நடக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது.
ஒரு நாள் வேலையை முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து வந்த ஒரு ட்ரக் என் மேல மோதி எனக்கு ஒரு நிமிஷம் எதுவுமே புரியல. என் தலையில அடிபட்டு ரத்தம் ஊத்திக்கிட்டு இருந்துச்சு. ஆம்புலன்ஸ்ல என்ன கூட்டிட்டு போனாங்க. ஹாஸ்பிட்டல்ல டாக்டர்ஸ் எல்லாரும் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் என் உயிரை காப்பாத்த முடியல. என் கண் எதிர்க்க என் பொண்டாட்டி என் புள்ள ரெண்டு பேரும் நான் செத்தது நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, அழுதுகிட்டு இருந்தாங்க. அது ஆன்மாவை பார்த்து என்னால எதுவுமே செய்ய முடியாத நிலைமை. அன்னையிலிருந்து ராணியோட வாழ்க்கை முழுசா மாறிடுச்சு. விதவையா வாழ்றது எவ்வளவு கஷ்டம்னு அவளுக்கு தெரிய ஆரம்பிச்சுது. என்ன ராணி, புருஷன் செத்து போனதுக்கு அப்புறம் வீட்டுல உக்காந்து அழுவுறத விட்டுட்டு இப்படி வெளியில வந்து சுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டுச்சு சசிபுரா. வீட்டுல உக்காந்துக்கிட்டு இருந்தா வாழ்றது எப்படி? அதுக்குன்னு நெத்தியில பொட்டு இல்லாம எங்க முன்னாடி வந்து நிப்பியா? நாங்க போற நல்ல காரியம் எல்லாம் நல்லபடியா நடக்க வேண்டாமா? எங்களுக்கு எல்லாமே உன்ன மாதிரி தான் நடக்கணுமா? சொல்லு. சசிபுரா அப்படி சொன்னது கேட்ட உடனே பாவம் ராணிக்கு ரொம்பவும் வருத்தம் ஆயிடுச்சு. நடந்தத மறந்துட்டியா சசி? நாங்க எதுவும் மறந்து போகல ராணி. நீ உன் புருஷன் உயிரோட இருக்கும்போது நெத்தி நிறைய பொட்டு வச்சுக்கிட்டு பார்க்க அழகாதான் இருப்ப. அதனால நாங்க எல்லாரும் வெளியில போகும்போது உன்னை எதிர்க்க வர சொல்லி சொல்லுவோம். ஆனா இப்போ உனக்கு புருஷனும் இல்ல, உன் நெத்தியில பொட்டும் இல்ல. இந்த நிலைமையில நீ முன்னாடி வந்தா நல்ல காரியமும் கெட்டு போயிடும். அதனாலதான் வராத அப்படின்னு சொல்றேன். இதெல்லாம் ஒருத்தங்க சொல்லி புரியறது இல்ல, நீயாவே புரிஞ்சுகிட்டு இருந்திருக்கணும். அப்படி சசிபுரா சொன்னது கேட்டு ராணி குருவி கொஞ்ச நாள் வரைக்கும் வீட்டை விட்டு வெளியில வரவே இல்ல. வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சு என் புள்ளைக்கு எப்படியோ சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது எங்க அம்மா ராணிக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சது எனக்கு பிடிச்சது. எப்படிமா இருக்க? சாவு எப்ப வரும்? என் வீட்டுக்காரர் கூட எப்போ போய் சேரலான்னு காத்துக்கிட்டு இருக்கேன் அத்தை. இப்படி சொன்னா பப்ளுவோட நிலைமை என்னமாகிறது? அதான் நீங்க இருக்கீங்களே அத்தை. இங்க பாருமா, எப்ப நாங்க போய் சேருவோன்னு எங்களுக்கே தெரியாதும்மா. இப்ப நீ எங்களுக்கு பொண்ணு மாதிரிமா. உனக்கு வயசு இன்னும் 20 தான். இன்னும் வாழ்க்கை நிறைய இருக்குமா. உனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நாங்க இருக்கோம் அப்படின்னு எங்க அப்பா சொன்னது கேட்டு நான் ரொம்பவும் சந்தோஷப்பட்டேன். ஆனா என் பொண்டாட்டி ராணி மட்டும் ஒத்துக்கவே இல்லை. வீட்டுல இருக்கிற என் போட்டோ கிட்ட வந்து நின்னுக்கிட்டு என்னை பார்த்து அவ பயங்கரமா அழ ஆரம்பிச்சிட்டா. ஏங்க கேட்டீங்களா? கேட்ட ராணி, அம்மா சரியா தானே சொல்றாங்க. என்ன இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொல்றாங்க. பண்ணிக்கோ, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்க இல்லாத வாழ்க்கைய என்னால வாழ முடியலங்க. நானே பல்ல கடிச்சுக்கிட்டு நம்ம பிள்ளைக்காக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆனா உங்களை மறந்துட்டு வாழ்றதெல்லாம் என்னால முடியாதுங்க. யோசிச்சு பாரு மருமகளே, எங்க கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி எங்க அப்பா அம்மா அங்கிருந்து போயிட்டாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா என் சின்ன வயசு நண்பனான அருண் காக்கா அமெரிக்கால இருந்து வந்தான். அவன் ராணியோட நிலைமைய பார்த்து ரொம்பவுமே கவலைப்பட்டான். அவன் ராணிக்கு எல்லா உதவியும் செய்யணும், வாழ்க்கை பூரா அவளுக்கு துணையா இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணான். அன்னையிலிருந்து என் பொண்டாட்டியையும் என் புள்ளையையும் அவன் ரொம்ப நல்லபடியாவே பாத்துக்கிட்டான்.
இப்படி நாட்களும் போச்சு. அருண் என்னுடைய பொண்டாட்டியையும் என் புள்ளையையும் நல்லபடியா பாத்துக்கிறத எங்க அப்பா அம்மா பார்த்து ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணாங்க. இங்க பாருமா, அருண் உன்னையும் புள்ளையையும் எவ்வளவு நல்லபடியா பாத்துக்கிறான்னு எனக்கு தெரியும். அருண் மேல உனக்கும் மரியாதை இருக்கு, அவனுக்கும் உன் மேல நல்ல மரியாதை இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு எங்க அம்மா கேட்டதை பார்த்து ராணி ரொம்பவுமே ஷாக் ஆயிட்டா. அத்தை, என்னத்த இது? நான் உங்களுடைய மருமக அத்தை, எனக்கு மறுபடியும் கல்யாணமா? ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? நான் அருணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் வீட்டுக்காருக்கு துரோகம் பண்ணவளா ஆயிடுவேன். எனக்கு இந்த மறு கல்யாணத்துல விருப்பம் இல்ல அத்தை. நீ அருணை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எந்த ஒரு துரோகமும் பாவமும் இல்லம்மா. உன்னோட புள்ளையோட வாழ்க்கைக்காக ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்சுதான் ஆகணும். உன்னை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டு அருணை விட வேற யாருமா உனக்கு புருஷனா வரப்போறாங்க அப்படின்னு எங்க அம்மா சொன்னது கேட்டு மறுபடியும் ராணி குருவியோட மனசுக்குள்ள புயல் ஆரம்பிச்சுது. இந்த கரையை எப்படி தாண்ட போறோம்னு அவளுக்கு தெரியல. இனி எதுவுமே யோசிக்காத மருமகளே, உன் பிள்ளைக்காகவும் என்னோட பிள்ளைக்காகவும் யோசி. வாழ்க்கையில நீ எடுக்கிற முடிவாலதாம்மா எல்லாமே இருக்கு. என் புள்ள ராஜு உன்னை எப்படி பாத்துக்கிட்டானோ அருண் கூட உன்னை ரொம்ப நல்லபடியாவே பாத்துப்பாமா அப்படின்னு எங்க அம்மா சொன்னதும் ராணி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. அதை பார்த்து நான் ரொம்பவும் சந்தோஷப்பட்டேன். அவ கண்ணுல கண்ணீர் இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு தைரியம் இருந்துச்சு. ரொம்பவும் எளிமையா கல்யாணம் நடந்துச்சு. பெருசா சொந்த பந்தம் எதையுமே கூப்பிடல. அருண் தாலி கட்டின நேரத்துல ராணிக்கு என் ஞாபகம் வந்துச்சு. அருண் அவளுடைய கைய பிடிக்கும் போது அவளுக்கு மனசெல்லாம் ரொம்ப பாரமா இருந்துச்சு. ஆனா அந்த கஷ்டம் அழுகையெல்லாம் தான் புள்ள சந்தோஷமா விளையாடுறத பார்க்கும்போது போயிடுச்சு. அன்னையிலிருந்து என் பொண்டாட்டி ஒரு புது வாழ்க்கையா ஆரம்பிச்சா. கல்யாணத்துக்கு அப்புறமா அருண் காக்கா உண்மையிலேயே என் பொண்டாட்டியையும் என் புள்ளையையும் ரொம்ப நல்லபடியாவே பாத்துக்கிட்டான். ராணி, உன்னுடைய பழைய காலத்து வாழ்க்கை எல்லாத்தையுமே மறந்துடு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ராஜு உன் கூட வாழ்ந்த வாழ்க்கைய நான் மதிக்கிறேன். உன்னோட வாழ்க்கைக்காகவும் நம்ம புள்ள பப்ளுக்காகவும் நான் எப்பவுமே துணையா இருப்பேன் அப்படின்னு அவன் சொன்னதை கேட்டு ராணியோட மனசு மட்டும் இல்ல, என் மனசும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ராணி என்ன மறக்கல. ஆனா அருண் கூட புது வாழ்க்கைய ஆரம்பிச்சா. அப்படி அவளுக்கு இன்னொரு வாழ்க்கை கிடைச்சது. வாழ்க்கை ஒரு கட்டத்துல நின்னு போச்சுன்னா மறுபடியும் இன்னொரு வாழ்க்கைய வாழ்றதுல தப்பு இல்ல. மறு கல்யாணம் பண்றது பாவமோ துரோகமோ இல்ல, அது ஒரு தைரியம் அப்படின்னு அவ நிரூபிச்சா. ஒரு பொண்ணுக்கு மறுமணம் செய்யறது ஒன்னும் தப்பு இல்ல, அவளுடைய வாழ்க்கைக்காக அது செஞ்சா நல்லதுதான். அப்படி ராணி ஒரு முடிவெடுத்து சமூகத்துக்கு ஒரு உதாரணமா நின்னா. இப்ப சொல்லுங்க, என் பொண்டாட்டிக்கு மறுமணம் நடந்தது ரொம்ப நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லி ராஜு காக்காவோட ஆன்மா அங்கிருந்து போயிடுச்சு.
ஆத்தங்கரையில சந்தோஷமா ரேடியோல பாட்டு கேட்டுக்கிட்டு மீன் புடிச்சுக்கிட்டு இருக்கிற காக்கா மாமா கிட்ட மருமகளான குருவி வந்துச்சு. மருமகளே, நீ எதுக்காக வந்த?
மாமா, அத்தை தான் மீன் கொண்டு வர சொன்னாங்க, அதுக்கு தான் வந்தேன். உன் அத்தைக்காரிக்கு புத்தியே இல்ல. மாசமா இருக்கிற மருமகளுக்கு வேலை சொல்றா, நீ வீட்டுக்கு கிளம்பி போமா. மாமா, எப்படியும் நான் இங்க வரைக்கும் வந்துட்டேன்ல, நீங்க புடிச்ச மீனை கொடுங்க, நான் கொண்டு போறேன். நீங்க மீன் புடிச்சுக்கிட்டு அப்புறமா கொண்டு வாங்க. இங்க பாரு மருமகளே, டாக்டர் முதல்லயே சொல்லிருக்காங்க, நீ ரொம்ப வீக்கா இருக்க, சத்தான பொருளை தான் சாப்பிடணும்னு. நீ நல்லா சாப்பிட்டாதானம்மா உன் வயித்துல இருக்கிற எங்க வீட்டு வாரிசு நல்ல ஆரோக்கியமா பிறக்கும். அப்போ மருமக சந்தோஷப்பட்டுக்கிட்டு, பரவாயில்ல மாமா, அந்த மீனை இப்படி கொடுங்க. இங்க பாருமா, நான் மறுபடியும் மீன் பிடிச்சுக்கிட்டு வரேன், நீ வீட்டுக்கு கிளம்பு. உங்க அத்தைக்காரிக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்றேன், உன்னை திட்டமாட்டா, கோவம் படமாட்டாமா, நீ கிளம்பு. அப்போ குருவி சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்பி போச்சு. அப்போ காக்கா மாமா புறா கிட்ட போன்ல, ஏண்டி பொண்டாட்டி மருமக மாசமா இருக்கான்னு உனக்கு தெரியாதா? நீங்க டைம் ஆகி வீட்டுக்கு வரவே இல்லல, அதனாலதான் மருமகளை அனுப்புனேன். உனக்கு கொஞ்சமாச்சி புத்தி இருக்கா? இருந்திருந்தா உங்களையும் என் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆ, என்ன கல்யாணம் பண்ணதுனாலதான் மகாராணி மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்க. வேற யாரையாவது கல்யாணம் பண்ணியிருந்தா மகாராணியோ இல்லையோ ஏதோ ஒரு ராணி ஆயிருப்பேன்ல. இந்த பேச்சுதான் வேண்டான்னு சொல்றது. முதல்லயே குருவி மருமக மாசமா இருக்கா, அவ வீக்கா இருக்கா, அவகிட்ட எந்த வேலையும் சொல்லக்கூடாதுன்னு கொக்கு டாக்டர் சொன்னாருல்ல. ஆ, அப்பா மாதிரி ஒரு மாமனார். நான் மாசமா இருக்கும்போது என்னோட அத்தை, அதான் உங்க அம்மா, என்னை இவ்ளோ வேலை செய்ய வச்சாங்க. ஏன் எனக்கு குழந்தை பொறுக்கல, நான் அவனை வளர்க்கல? நம்ம வாழ்க்கை வேற பறவை. மருமக மேல அப்பா மாதிரி பாசத்தை காட்டுறது தப்பில்ல. எனக்கு என்னோட மருமகளும் பொண்ணும் ஒண்ணுதான் பறவை. அடுத்த வீட்ல இருந்து வந்திருந்தாலும் என் வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி எனக்கு பொண்ணு மாதிரி தான். என் வீட்டு மகாலட்சுமி. ஆ, போதும் போதும். ஆமா, இப்ப நீங்க வரீங்களா இல்லையா? ஆ, வரேன் வரேன். காக்கா மாமா ஆத்தங்கரையிலிருந்து மீனை தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துச்சு. குருவி மருமக வீட்டுக்கு வந்துச்சு. ஏண்டி மருமகளே, மீன் எங்க? அது அத்தை, மாமா மீனை கொண்டு வரேன்னு சொன்னாரு. இந்த மாதிரி வேலையெல்லாம் என்ன செய்ய வேண்டான்னு சொன்னாரு. அவருக்கு என்ன மருமகளே, வேண்டான்னு தான் சொல்லுவாரு. செய்யற எனக்கு தானே கஷ்டம் தெரியும். மாமனாரு மீனை எடுத்துக்கிட்டு வீட்டு வாசலுக்கு வரும்போதே பொண்டாட்டியோட சத்தத்தை கேட்டு, ஓ, மீன் கொண்டு வரலன்னு மருமகளை போட்டு திட்டிக்கிட்டு இருக்கா போல. இந்த மாமியாருங்க இருக்காங்களே, மாசமா இருக்கிற மருமகளை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க அப்படின்னு வீட்டுக்குள்ள வந்துச்சு. பொண்டாட்டி பறவை, நான் வந்துட்டேன். நீங்க வந்தீங்கன்னா என்ன சொல்லணும்? ராஜு மாமா வந்துட்டீங்களா, வாங்க வாங்கன்னு பாட்டு பாடணுமா? இல்ல அழகா வந்துட்டான்னு திருஷ்டி எடுக்கணுமா? என்ன பண்ணணும் சொல்லுங்க.
மருமகளுக்காக மீன் கொண்டு வந்திருக்கேன், சீக்கிரமா கிளீன் பண்ணி மருமகளுக்கு சாப்பாடு கொடு. மருமக நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். அப்பதான் என்னோட பேரனும் பேத்தியும் என்ன மாதிரியே பலமா பிறக்குவாங்க. அந்த வார்த்தையை கேட்டு குருவி சந்தோஷப்பட்டுச்சு. ஆனா பறவைக்கு அந்த வார்த்தை பிடிக்கல. ரொம்ப சந்தோஷம், இப்ப என்னால முடியாது. காலையில எந்திரிச்சதுல இருந்து தூங்குற வரைக்கும் நானும் வேலை செய்யறேன்ல, கொஞ்சம் என்ன பத்தியும் யோசிங்க. அத்தை, உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்தா என்கிட்ட சொல்லலாம் அத்தை, நான் உங்களுக்கு சமைச்சு கொடுப்பேன்ல. நீங்க ரெண்டு பேரும் செய்ய வேண்டாம், மாமியார் மருமக உக்காந்துக்கிட்டு டிவி பாத்துக்கிட்டு இருங்க, நான் போய் சுட சுட சமைச்சு கொண்டு வரேன். போதும் போதும், இது என் மேல இருக்கிற பாசத்தினாலயா மருமக மேல இருக்கிற அப்பா பாசத்தினால செய்றீங்களா? சந்தேகமே இல்லடி, உன் மேல இருக்கிற புருஷன் பாசத்தினால என் மருமக மேல இருக்கிற அப்பா பாசத்தால தான் செஞ்சு கொடுக்கறேன். சந்தேகம் வேண்டாம், நீங்க போய் டிவி பாத்துக்கிட்டு இருங்க அப்படின்னு சொன்ன உடனே மாமியாரும் மருமகளும் ரெண்டு பேரும் வந்து உக்காந்துக்கிட்டு டிவி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. காக்கா போய் மீன் குழம்பு சமைச்சுக்கிட்டு இருந்தது. காக்கா ரெண்டு பேருக்கும் சமைச்சு கொண்டு வந்து கொடுத்துச்சு. மாமனார் செஞ்சு குழம்பு சாப்பிட்டு குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டது. ஏங்க, நீங்க வச்ச மீன் குழம்பு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ரெண்டு பேரும் வயிறு நிறைய சாப்பிட்டீங்கல்ல, மருமகளே நீ போய் ரெஸ்ட் எடுமா. ஏண்டி பொண்டாட்டி, நீ வந்து டிவி பாரு. அப்போ குருவி போய் படுத்து தூங்கிச்சு. பறவை உக்காந்துக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருந்தது. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில காக்கா மாமனார் எந்திரிச்சு வாசலெல்லாம் கூட்டிக்கிட்டு இருந்தாரு. அப்போ குருவி வந்து மாமனார் கூட்டுறத பார்த்துச்சு. மாமா, ஏன் மாமா இதெல்லாம் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? நான் இருக்கேன்ல, நான் செஞ்சுக்கிறேன். யாராவது பார்த்தா அசிங்கமாயிடும், வாங்க இந்த பக்கம். ஏமா மருமகளே, நீ எதுக்காக இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சு போய் படுத்து தூங்கு. ஐயோ மாமா, தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செஞ்சு வந்துருங்க. அத்தை மட்டும் என்ன பார்த்தாங்க என் தோலை உரிச்சு செருப்பு தைச்சு போட்டுக்குவாங்க. உன் அத்தைக்கு நான் முதல்லயே சொல்லிட்டேம்மா, இந்த வேலை நான் செய்யறேன்னு உங்க அத்தையும் ஒத்துக்கிட்டா. நீ போ, போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. மாமா, எனக்கு தூக்கம் வரல மாமா. அப்போ நீ போய் டிவி பார்த்துக்கிட்டு சாமி பாட்டு கேளு, நான் இந்த வேலையெல்லாம் செய்றேன் போ. குருவியும் வீட்டுக்குள்ள போயிடுச்சு. காலையில எந்திரிச்சு வீட்டு வேலை வெளி வேலையெல்லாம் செய்யணும்னு காக்காவும் முடிவெடுத்து கடகடன்னு செஞ்சுச்சு. அந்த நேரம் பார்த்து மருமக குருவி கோலம் போட மாவு கொண்டு வந்துச்சு. இங்க பாரு மருமகளே, இதெல்லாம் நான் எடுத்துக்குவேன்ல, நீ எதுக்கு எடுத்துட்டு வந்த? போய் டிவி பாரு. மாமா, உங்களுக்கு என்னால முடிஞ்ச உதவியை செய்யறேன். இங்க பாரு மருமகளே, டாக்டர் சொன்னாங்கல்ல நீ ரெஸ்ட் எடுக்கணும்னு, முதல்ல போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொன்ன உடனே குருவி அங்கிருந்து போயிடுச்சு. அப்போ காக்கா வெளிய அழகான கோலம் போட்டு அந்த கோலத்தை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு, அடடே, இது நான் போட்ட கோலமா, பரவாயில்லையே, ரொம்ப சூப்பரா இருக்கே. இனிமே கோலம் போட்டு எங்கெல்லாம் வச்சிருக்காங்களோ அங்க போகணும், அப்படி போனா முதல் பிரைஸே எனக்கு தான் அப்படின்னு சொல்லி கிளம்பி உள்ள போச்சு. காக்கா மாமா மருமக தொடப்பம் எடுத்து வீடு கூட்டுறத பார்த்து மாமனார் கோவமா, ஏன் மருமகளே உங்ககிட்ட சொன்னல வீட்ல எந்த வேலை செய்யாத, முதல்ல போய் ரெஸ்ட் எடுன்னு, என் பேச்ச கேட்க மாட்டியா? மாமா, நான் அதான் சொன்னேனே, என்னால முடிஞ்ச உதவிய உங்களுக்காக செஞ்சு கொடுக்கறேன்னு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது பறவை வந்துச்சு. எங்க காக்கா மாமா இன்னுமா வேலையாகல? எங்க எங்க ஆவுறது, என்ன வேலையே செய்ய விட மாட்டேங்கிறா உன்னோட மருமக. அத்தை நீங்களாவது சொல்லுங்க அத்தை, எனக்கு முடியலனாலும் கொஞ்சம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் செய்யறேன். இங்க பாரு மருமகளே, உன்னை பொண்ணு மாதிரி பாத்துக்கணுமா. எங்களுக்கு கூட பொண்ணா இருந்தாலும் மருமகளா இருந்தாலும் நீதானே, உனக்கு எதுக்குமா கஷ்டம் கொடுக்கணும்? நீ எதுக்காக வேணான்னு சொல்ற? அவர் ஆசை தீர செய்யட்டும் விடு. சபாஷ், சரியான வார்த்தை சொன்ன. ஆ சரி மாமா, இதுக்கப்புறம் நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு உங்களுக்கு வாக்கு கொடுக்கறேன். கொங்கா டாக்டர் சொன்ன மாதிரி எந்த வேலையும் செய்ய மாட்டேன், நிம்மதியா ரெஸ்ட் எடுக்கிறேன் சரியா? என் மருமக என் தங்கம். அப்ப நானு? நீ என்னோட வைரண்டி. ஆ சரி சரி, பேசிக்கிட்டே இருந்தா போதுமா, கடகடன்னு வேலை முடிக்கணும். ஆ சரி சரி, எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, நான் எப்படி வேலை செய்யறேன்னு மட்டும் பாருங்க. சரி மருமகளே, சரி வா, வெளிய போய் அந்த சூரிய பகவான பார்த்துட்டு வரலாம். <laughs> சரிங்க அத்தை, வாங்க வாங்க. ஆமா ஆமா, சரி, என் வேலை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களை கூப்பிடுறேன், அப்ப வந்தா போதும். நீங்க வீட்டுக்குள்ள இருந்து மாமியார் மருமக கிளம்பி வீட்டுக்கு வெளியே போனாங்க. ரெண்டு பேரும் வெளியே போயிட்டாங்க. இதுக்கப்புறம் எல்லா வேலையும் கடகடன்னு செய்யணும் அப்படின்னு யோசிச்சு மருமகளுக்கு பிடிச்ச சமையலெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு வேலை வேலைக்கு டேப்லெட்டும் கொடுத்துக்கிட்டு மருமகளை ரொம்ப பத்திரமா பாத்துக்கிச்சு காக்கா. காக்கா மாமா காட்டுற அப்பா பாசத்துல குருவி சந்தோஷத்துல பூரிச்சு போயிருச்சு. எங்க எனக்கு ஒரு வார்த்தை கொடுக்குறீங்களா? அடுத்த ஜென்மத்துல நான் பொண்ணா பிறந்தா உங்க மருமகளா பிறக்கணும். அப்பவும் நீங்க தான் எனக்கு மாமியாரா இருந்து எனக்கு சேவை பண்ணணும். என்ன சொல்றீங்க? கண்டிப்பா. எனக்கு என் மருமக வேற இல்ல, நீ வேற இல்ல, ரெண்டு பேரும் என்னோட ரெண்டு கண்ணுங்க மாதிரி. இப்படி காக்கா குருவிய பத்திரமா பாத்துக்குச்சு.